முக்கிய செய்தி, காவலாளி அஜித்குமாரின் பிரேத பரிசோதனை குறித்த இடைக்கால அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. அஜித்குமார் பிரேத பரிசோதனையின் இடைக்கால அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் நேரில் ஆஜரான மருத்துவக் கல்லூரி முதல்வர் அருள் சுந்தரேஷ்குமார் அறிக்கை தாக்கல் செய்திருக்கிறார். போலீஸ் விசாரணையின் போது உயிரிழந்த அஜித்குமாரின் பிரேத பரிசோதனையின் இடைக்கால அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. அஜித்குமாரின் பிரேத பரிசோதனை குறித்த இடைக்கால அறிக்கை தற்போது தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. அஜித்குமாரின் பிரேத பரிசோதனை தொடர்பான இடைக்கால அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் நேரில் ஆஜரான மருத்துவக் கல்லூரி முதல்வர் அருள் சுந்தரேஷ்குமார் இந்த அறிக்கையினை தற்போது தாக்கல் செய்திருக்கிறார். போலீஸ் விசாரணையின் போது உயிரிழந்த அஜித்குமாரின் உடல் பிரேத பரிசோதனை செய்யப்பட்ட நிலையில் இடைக்கால அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பாலகிருஷ்ணன் வழங்க கேட்கலாம். பாலகிருஷ்ணன், இந்த இடைக்கால பிரேத பரிசோதனை இந்த அறிக்கையில் இடம்பெறக்கூடிய விவரங்கள் என்ன பதிவு பண்ணலாம்?
வணக்கம் சரவணன். சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் அருகே உள்ள மடப்புரம் பத்ரகாளியம்மன் கோவிலில் நகை பணம் தொலைந்த விவகாரத்தில் காவல்துறையினால் அடித்து கொலை செய்யப்பட்ட அஜித்குமார் தொடர்பாக 5 காவலர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த வழக்கு இன்று காலையில் நீதிபதிகள் SM Subramaniam, Maria Claude ஆகியோர் முன்பு விசாரணைக்கு வந்தபோது நீதிபதிகள் சரமாரியாக கேள்வி எழுப்பினர். அதாவது மனிதாபிமானம் இல்லாமல் இவ்வாறு போலீசார் தாக்குவதற்கு என்ன உரிமை உள்ளது? இதற்கு பொதுமக்களே செய்யலாமே, ஏன் இது போன்ற சம்பவத்தை போலீசாரே அதிகாரத்தை எப்படி கையில் எடுத்தார்கள் என்று அரசு மக்களுக்கு வெளிப்படையாக இருக்க வேண்டும். சிறப்பு படையிடம் ஒப்படைத்தது யார்? மாஜிஸ்ட்ரேட்டுக்கு உடனடியாக பிரேத பரிசோதனை ஏன் அனுப்பப்படவில்லை என்ற கேள்விகளை எழுப்பி இன்று காலையில் மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனை முதல்வர் அஜித்தின் பிரேத பரிசோதனை அறிக்கையை இன்று மதியம் 3 மணிக்கு அறிக்கையாக தாக்கல் செய்ய வேண்டும் என உத்தரவில் தெரிவித்திருந்தார். மேலும் அந்த கோவிலின் துணை கண்காணிப்பாளரும் ஆஜராக வேண்டும் என தெரிவித்திருந்தார். அது இந்த நிலையில் அது இன்று காலையில் போலீசார் அந்த அஜித்குமாரை தாக்குவது போன்ற வீடியோ ஒன்று வெளியாகி இருந்தது. அந்த வீடியோவும் நீதிபதி முன்பாக சமர்ப்பிக்கப்பட்டது. அந்த வீடியோவை எடுத்தவர் யார், அவரையும் சேர்ந்து இன்று 3 மணிக்கு ஆஜராக வேண்டும் என தெரிவித்திருந்தார். இதன் அடிப்படையில் தற்போது மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனை முதல்வர் அருள் சுந்தரேஷ்குமார் ஆஜராகி அஜித்குமாரின் பிரேத பரிசோதனை அறிக்கையை தாக்கல் செய்தார். அப்பொழுது அந்த அறிக்கையை படித்து பார்த்த நீதிபதிகள் உடலில் எந்த ஒரு பாகமும் இல்லாமல் தாக்கப்பட்டுள்ளார், இது கடுமையான தாக்குதல் நடந்துள்ளது, இறப்பு வரை எஃப்ஐஆர் இல்லையே என நீதிபதிகள் வேதனையுடன் தெரிவித்து உடலில் எந்த உறுப்பையும் காவலர்கள் விட்டு வைக்கவில்லை, பதவி ஆணவத்தில் காவலர்கள் அஜித்தை கடுமையாக தாக்கியுள்ளனர் என கருத்து தெரிவித்து தொடர்ந்து விசாரணை நடைபெற்று வருகிறது. சரவணன்.
பாலகிருஷ்ணன், அஜித்குமார் உயிரிழந்த சம்பவம் தொடர்பாக காவல்துறை தரப்பில் இதுவரை என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது? யார் மீதெல்லாம் எடுக்கப்பட்டுள்ளது?
அதாவது இந்த 5 காவலர்கள், இவரை தாக்கியதாக கூறப்பட்ட 5 காவலர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு அந்த 5 காவலர்களும் இன்று கைது செய்யப்பட்டு மதுரை மேஜிஸ்ட்ரேட் முன்பாக ஆஜர்படுத்தப்பட்டனர். அவர்கள் தற்பொழுது மதுரை மத்திய சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். மேலும் இதில் தற்பொழுது மானாமதுரை டிஎஸ்பி சண்முகசுந்தரம் அவர்களை அரசு சஸ்பெண்ட் செய்துள்ளது. மேலும் எஸ்பிஐ காத்திருப்போர் பட்டியலுக்கு மாற்றப்பட்டுள்ளது. இதுபோன்று போலீசார் மீது கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறது. மேலும் நீதிபதிகள் இது குறித்து எஃப்ஐஆர் ஏன் உடனடியாக பதிவு செய்யப்படவில்லை, தனிப்படை பிரிவு போலீசாருக்கு எவ்வாறு இந்த விசாரணைக்கு அனுமதித்தது யார், இது போன்ற விஷயங்களை புலனாய்வு செய்வதற்கே காவல்துறை உள்ளது, ஆனால் நீங்கள் முழு உண்மையும் சொல்ல மறுக்கிறீர்கள் என பல கருத்துக்களை தெரிவித்து வருகின்றனர். இது அனைத்திற்குமே டிஜிபி பதிலளிக்க வேண்டும். அப்படி மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளரை ஏன் இடமாற்றம் செய்தீர்கள், அவரை சஸ்பெண்ட் செய்திருக்க வேண்டாமா போன்ற கேள்விகளை எழுப்பியுள்ளனர். இதனால் மேலும் யார் யார் மீது நடவடிக்கைகள் எடுக்கப்பட உள்ளது என்பது இன்னும் போக போகத்தான் இந்த விசாரணை முடிவின் போதுதான் தெரிய வரும். சரவணன்.
வழங்கிய தகவல்களுக்கு நன்றி பாலகிருஷ்ணன். தொடர்ந்து இது குறித்த விவரங்களை மேலும் வழங்குவதற்காக செய்தியாளர் மதிவாணன் இணைப்பில் காத்திருக்கிறார். மதிவாணன், அஜித்குமார் உயிரிழந்த வழக்கில் தற்போது வரை எடுக்கப்பட்டுள்ள நடவடிக்கை என்ன? விவரங்களை பதிவு பண்ணலாம்.
வணக்கம் சரவணன். காவல்துறை விசாரணை என்ற பெயரில் இலங்கையரை காட்டியது ஏன், அவர் என்ன தீவிரவாதியா என உயர்நீதிமன்ற மதுரை கிளை நீதிபதிகள் தற்சமயம் மிகப்பெரிய ஒரு கேள்வியை எழுப்பியிருக்கின்றனர். சிவகங்கை மாவட்டம் மடப்புரத்தில் கோவில் காவலாளியாக பணியாற்றி வந்த இளைஞர் அஜித்குமாரை காவல்துறையினர் அடித்து கொலை செய்த வழக்கை தாமாக முன்வந்து நீதிமன்றம் விசாரணை செய்ய வேண்டும் என பல்வேறு பிரிவுகள் அமைப்புகள் வலியுறுத்தி வந்த சூழ்நிலையில் மடப்புரம் கோயிலுக்கு வந்த பெண்ணின் காரில் இருந்த நகை திருடு போனதாக புகார் அளிக்கப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையில் கோவிலில் தற்காலிக பணியாளராக பணியாற்றி வந்த அஜித்குமார் என்ற இளைஞர் காவல்துறையினரால் விசாரணை என்ற பெயரில் அழைத்துச் செல்லப்பட்டு அடித்து கொலை செய்யப்பட்டிருக்கிறார். இந்த விவகாரத்தை நீதிமன்றம் தாமாக முன்வந்து விசாரணை செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை அடுத்து கடந்த 4 ஆண்டுகளில் 24 லாக்அப் மரணங்கள் நடைபெற்றுள்ளதாக நீதிபதிகளிடம் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. 24 லாக்அப் மரணங்கள் நடந்ததா, விவரங்கள் என்னென்ன என நீதிபதிகள் அரசு தரப்பு வழக்கறிஞரிடம் விவரங்களை கோரினார். மேலும் அடித்துக் கொலை செய்யப்பட்ட இளைஞர் என்ன தீவிரவாதியா, தூக்கிச் சென்று அடித்து கொலை செய்துள்ளீர்களே என்று ஒரு சாதாரண வழக்கில் கைது செய்து விசாரணைக்கு அழைத்துச் சென்ற போது அவரிடம் எந்த ஆயுதமும் இல்லாத போது தாக்கியது ஏன் என நீதிபதிகள் கேள்வி எழுப்பியிருக்கின்றனர். பொதுவாக காவல்துறையினரை பொறுத்தவரையில் எங்களை தாக்க வந்தார், அதே காரணத்தினால் நாங்கள் அவரை திருப்ப தாக்கி இருக்கிறோம் என்ற பதில் தருவார்கள். அதற்காகத்தான் அவர் கையில் எந்தவித கனரக ஆயுதமும் இல்லாத சூழ்நிலையில் அவரை தாக்கியது ஏன் என நீதிபதிகள் கேள்விகளை எழுப்பியிருக்கின்றனர். அரசு தரப்பில் இருந்து இது குறித்து விளக்கம் அளிக்க கால அவகாசம் என்பது கேட்கப்பட்டிருந்தது. இதனை மனுவாத தாக்கல் செய்ய அறிவுறுத்தலை நீதிபதிகள் வழக்கறிஞர்கள் வழங்கினார். இதனை நாளை விசாரணை செய்வதாகவும் வழக்கில் பட்டியலிட்ட நீதிபதிகள் பதிவுத்துறைக்கு பரிந்துரை செய்து உத்தரவிட்டிருந்தனர். அதே போல கைது செய்யப்பட்ட 5 காவலரின் குடும்பத்தினரும் தற்சமயம் திருப்புவனம் பகுதியில் போராட்டம் நடத்தி வருவது கூடுதல் செய்திகளாக இருந்து கொண்டிருக்கிறது. உயர் அதிகாரிகள் கூறித்தான் இவ்வாறு செய்ததாக அங்கே இருக்கக்கூடிய காவல் அதிகாரிகள் தெரிவித்ததாக தகவல் என்பது இருந்து கொண்டிருக்கிறது. அதே போல காவல் நிலையங்களில் சிசிடிவி காட்சிகள் முறையாக வேலை செய்வதில்லை. கோவிலில் இருந்த அனைத்து சிசிடிவிகளையும் காவல்துறையினர் நீக்கியுள்ளனர் என்று தரப்பு வாதம் என்பது சென்று கொண்டிருந்தது. அரசு மக்களுக்காக வேலை செய்ய வேண்டும், யார் உத்தரவின் பேரில் சிறப்பு புலனாய்வு குழு விசாரணை செய்தது என டிஜிபி பதிலளிக்க வேண்டும் என நீதிபதிகள் கேள்வி எழுப்பியிருந்தனர். மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் ஏன் இடமாற்றம் செய்தீர்கள், உடனடியாக அவரை சஸ்பெண்ட் அல்லவா செய்திருக்க வேண்டும் எனவும் நீதிபதிகள் கேள்விகளை எழுப்பியிருந்தனர். தற்போது வரை உடற்கூராய்வு அறிக்கை வழங்கவில்லை. மிக விரைவில் அறிக்கை வழங்க வேண்டும் என்ற உத்தரவினுடைய அடிப்படையில் தான் தற்சமயம் மருத்துவமனை அரசு ராஜாஜி மருத்துவமனையை முதல்வர் இங்கே வருகை தந்திருக்கிறார். உடற்கூராய்வு அறிக்கை தற்போது வரை அஜித்தின் தாயிடம் வழங்கவில்லை என்றும் ஹென்றி தீபன் அவர்கள், அதாவது அவருடைய வழக்கறிஞர் அவர்கள் குற்றம் சாட்டியிருந்தார்கள். புகார்தாரர் நித்திதா ஒரு IAS அதிகாரி நெருங்கிய உறவினர், அதனால் தான் வழக்கு பதிவு செய்து தாக்கியுள்ளனர் என்றும் சொல்லப்படுகிறது. நகை காணாமல் போன வழக்கில் ஏன் FIR பதியவில்லை என நீதிபதிகள் கேள்விகளை எழுப்பியிருந்தனர். குற்றம் உறுதி செய்யப்பட்ட பின்னரே FIR பதிய வேண்டும் என்ற உச்ச நீதிமன்ற உத்தரவு உள்ளது. SP ஏன் இடமாற்றம் செய்துள்ளீர்கள், அவரை சஸ்பெண்ட் செய்திருக்க வேண்டும் என நீதிபதிகள் கேள்விகளை எழுப்பியிருந்தனர். திருப்புவனம் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்ற நிலையில் அவர் இறந்ததாக தெரிவிக்கப்பட்டது. அவ்வாறெனில் அங்கிருந்து விசாரணை தொடங்கப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் அவரது உடல் எதற்காக மதுரை கொண்டு வரப்பட்டது என்பது சந்தேகத்தை எழுப்புகிறது. அவரது தாயாரும் சகோதரும் 28ஆம் தேதி இரவு 12 மணி வரை தனது மகன் குறித்து விசாரித்திருக்கின்றனர். திருப்புவனம் காவல் நிலையத்தில் இருந்த SP அஜித்தின் அம்மாவிடம் உங்கள் மகன் இறந்து விட்டார் என கூறியிருக்கிறார். இதனை நீதிமன்றத்தில் அவர்களுடைய வழக்கறிஞர் ஹென்றி தீபன் வாதமாக முன்வைத்திருக்கிறார். நகை காணாமல் போனது தொடர்பாக வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிற பட்சத்தில் அவரை உரிய முறையில் விசாரித்திருந்தாலே போதுமானது. ஆனால் இதுபோன்று தாக்கல் உட்படுத்தியது ஒரு மிகப்பெரிய வருத்தமாக இருக்கிறது என்று தெரிவித்திருக்கிறார்கள். புகார் அளித்தவும் CSR பதிவு செய்யப்பட்டிருக்கிறது என்பது அரசு தரப்பில் தெரியப்படுத்தப்பட்டிருக்கிறது. நகை திருட்டு புகார் கொடுக்கப்பட்ட பிறகு ஏன் போலீசார் வழக்கு பதிவு செய்யவில்லை என நீதிபதிகள் கேள்விகளை எழுப்பியிருக்கின்றனர். இது முழுக்க முழுக்க சட்டவிரோதமாக நிகழ்ந்த காவல் மரணம். தலைமை காவலர் கண்ணன், இவர் மானாமதுரை டிஎஸ்பியின் சிறப்பு படையைச் சேர்ந்தவர். இவர் அங்கிருந்து திருப்புவனம் வந்து விசாரித்தது விதி மீறுவதாகவே பார்க்க வேண்டும் என்று வழக்கறிஞர் தரப்பில் வாதிடப்பட்டது. அஜித்குமார் விசாரணையின் போது தப்பித்து ஓட முயற்சித்துள்ளார் என காவல்துறை எப்போதும் போல் கதை கூறுகின்றனர் எனவும் வழக்கறிஞர் வாதங்களை முன்வைத்திருக்கிறார். அஜித்குமார் விசாரணையின் போது 2 முறைக்கு மேல் தப்பித்து ஓட முயற்சித்து கீழே விழுந்ததாகவும் அதனால் வலிப்பு நோய் ஏற்பட்டது. அவரை ஆம்புலன்ஸ் மூலம் சிவகங்கை அரசு மருத்துவமனை, அதனைத் தொடர்ந்து மதுரை அரசு மருத்துவமனை கொண்டு சென்ற போது பரிசோதித்த மருத்துவர்கள் அஜித் வரும் வழியில் உயிரிழந்து விட்டதாக தெரிவித்திருக்கின்றனர் என்ற வாதங்களையும் முன்னெடுத்து சென்றிருக்கிறார்கள்.
சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் மடப்புரம் கோவிலில் நகைப்பணம் தொலைந்த விவகாரத்தில் காவல்துறையினரால் அடித்துக் கொல்லப்பட்ட அஜித்குமார் விவகாரம் தொடர்பான வழக்கு விசாரணையை சிபிஐ அல்லது ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்ற நீதிபதியின் தலைமையில் விசாரணை குழுவை அமைத்து 50 லட்சம் இடைக்கால நஷ்ட ஈடாக அஜித்குமாரின் குடும்பத்தினருக்கு வழங்கி சம்பந்தப்பட்ட காவலர்களின் மீது இந்திய சட்டப்பிரிவு 103 அதாவது கொலை உட்பட பல்வேறு வழக்கு பதிவு செய்யவும் சம்பந்தப்பட்ட காவலர்களை உடனடியாக இடைநீக்கம் செய்து காவல்துறையினர் வன்முறைகளை தடுக்கும் வகையில் பொதுவான வழிகாட்டுதல்களை வழங்க வேண்டும். நீதிபதிகள் எஸ்.எம். சுப்பிரமணியம், மரியா கிளாட் ஆகியோர் முன் விசாரணை தற்சமயம் நடைபெற்று வருகிறது. வழக்கறிஞர் கென்றி ஆஜராகி பிளாஸ்டிக் பைப், இரும்பு ராடுகளை கொண்டு தாக்கிய புகைப்படங்கள் மற்றும் காவல்துறையினர் அடித்த வீடியோ நீதிபதியிடம் காண்பித்தார். தொடர்ந்து தாக்குதல் நடத்த போதும் சிவகங்கை மாவட்டம் காவல்துறை கண்காணிப்பாளர் சம்பந்தப்பட்ட திருப்புவனம் காவல் நிலையத்தில் தான் இருந்திருக்கிறார். சிவகங்கை மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அஜித்தின் அம்மாவிடம் உங்கள் மகன் இறந்து விட்டார் என கூறியுள்ளார். இது முழுக்க முழுக்க சட்டவிரோதமாக நிகழ்ந்த காவல் மரணம். தலைமை காவலர் கண்ணன் உள்பட பல்வேறு இங்கே விசாரித்து வருகின்றனர். அதே போல திமுகவை சேர்ந்திருக்கிற சேஞ்சை மாறன் அவரது மனைவி பஞ்சாயத்து தலைவராக இருக்கிறார். மதேந்திரன், திருப்புவனம் திமுக செயலாளர் காளீஸ்வரன், மானாமதுரை டிஎஸ்பி ஆகியோர் அஜித் இறந்த பின்பு 50 லட்சம் தருவதாக சமரசமும் பேசியிருக்கின்றனர். திருப்புவனம் நீதித்துறை நடுவர் விசாரிக்கும் போது அவரை சுற்றி காவல்துறையினர் சூழ்ந்திருந்தனர். உடற்கூராய்வு தொடங்குவதற்கு முன்பாக அஜித்தின் உடலை முழுமையாக பார்க்க தாய் மற்றும் சகோதரரை அனுமதிக்கவில்லை. உடற்கூராய்வு அறிக்கை தற்போது வரை அஜித்தின் தாயிடம் வழங்கவில்லை. அரசு தரப்பு வழக்கறிஞர் காவலர்கள் அஜித்தை பைப்பு மூலம் அடித்து விசாரித்தனர். தவறு செய்தவர்கள் மீது நிச்சயம் அரசு நடவடிக்கை எடுக்கும். தவறு செய்தவர்களுக்கு ஒருபோதும் நாங்கள் ஆதரவாக இருக்க மாட்டோம் என அரசு தரப்பில் வாதிட்டிருந்தனர். வழக்கறிஞர் மாரீஸ்குமார் வாதம் செய்கிற பொழுது அஜித்குமார் கூறுவது பொய் என கூறியதால் திருப்புவனம் காவல் ஆய்வாளர் மற்றும் காவல் கண்காணிப்பாளரும் நன்றாக கவனியுங்கள் என கூறியதாக சிறப்பு விசாரணை குழுவின் தலைமை காவலர் கூறியிருக்கிறார். ஆகவே அவர்கள் இருவரையும் வழக்கில் சேர்க்க வேண்டும். இதனைத் தொடர்ந்து நீதிபதிகள் எழுப்பிய கேள்விகளை நாம் பார்த்தோமானால் நகை காணாமல் போனது தொடர்பாக வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்போது அரசு தரப்பில் 28/6/2025 பதிவு செய்யப்பட்டது. புகார் அளித்தவும் CSR பதிவு செய்யப்பட்டது என தெரிவிக்கப்பட்டது. நகை காணாமல் போன வழக்கில் ஏன் FIR பதியவில்லை? சிறப்பு விசாரணைக்கு மாற்றியது யார்? அவருக்கு என்ன அதிகாரம்? இந்த வழக்கை சிறப்பு பிரிவிற்கு மாற்றியதற்கான காரணம் என்ன? குற்றம் உறுதி செய்யப்பட்ட பின்னரே FIR பதிய வேண்டும் என்ற உச்சநீதிமன்ற உத்தரவு இருந்து கொண்டிருக்கிறது. சிறப்பு காவலர்கள் யார் உத்தரவின் பேரில் இந்த வழக்கை விசாரித்தனர்? தனிப்படை பிரிவு போலீசாருக்கு விசாரியுங்கள் என யார் உத்தரவிட்டது? சமூக வலைதளங்களில் வரும் ஊழல் மாமூல் தகவல்களின் அடிப்படையில் தனிப்படை போலீசார் விசாரிப்பார்களா? சிறப்பு படை எந்த அடிப்படையில் யார் சொல்லி இந்த வழக்கை கையில் எடுத்திருக்கிறார்கள்? உயர் அதிகாரிகளை காப்பாற்ற வேண்டும் என முழுமையான விவரங்களை மறைக்கக்கூடாது. திருட்டு வழக்கில் ஒரு நபரை விசாரணை என அடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அடிப்பதற்கு காவல்துறை எதற்கு? புலனாய்வு செய்வதற்கு காவல்துறை. நீங்களும் முழு உண்மையையும் சொல்ல மறுக்கிறீர்கள் என பிரேத பரிசோதனை அறிக்கையை நடுவண் நீதிமன்ற நீதிபதிக்கு இன்னும் அளிக்கவில்லை. அரசு மக்களுக்காக வேலை செய்ய வேண்டும். யார் உத்தரவின் பேரில் சிறப்பு புலனாய்வு குழு விசாரணை செய்தது என டிஜிபி பதிலளிக்க வேண்டும். மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் ஏன் இடமாற்றம் செய்தீர்கள்? உடனடியாக அவரை சஸ்பெண்ட் செய்திருக்க வேண்டும். சிசிடிவி பதிவிலிருந்து மறைக்க விரும்புகிறீர்களா? பின் ஏன் வெளியிடங்களுக்கு கொண்டு சென்று விசாரிக்கிறீர்கள்? அரசு மக்களுக்கு வெளிப்படையாக இருக்க வேண்டும். சிறப்பு படையும் ஒப்படைத்தது யார்? அஜித் 2 நாட்கள் வேறு இடங்களுக்கு கொண்டு செல்லப்பட்டதற்காக யார் அதிகாரம் கொடுத்தது? மாஜிஸ்ட்ரேட்டுக்கு உடனடியாக பிரேத பரிசோதனை அறிக்கை அனுப்பப்படவில்லை. எஸ்பி உடனடியாக இடமாற்றம் செய்தது யார்? உள்ளிட்ட பல்வேறு கேள்விகளை தொடர்ந்து நீதிபதிகள் தற்சமயம் அங்கே இருக்க சம்பந்தமான கேள்விகளை எழுப்பி வருகின்றனர். அதே போல ஒட்டுமொத்த காவல்துறை நாங்கள் குறை சொல்லவில்லை, ஆனால் தவறு செய்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என நீதிபதிகள் தெரிவித்திருக்கின்றனர். மனுதாரர்கள் சமர்ப்பித்தவரை நீதிமன்றத்தை தொந்தரவு செய்கிறது. சட்டவிரோத காவல் மரணம் உரிமைக்கு எதிரானது. காவல்துறையினர் பொதுமக்களை பாதுகாக்கவோ ஆகவே சட்டவிரோத காவல் மரணங்களை நீதிமன்றம் கடுமையாக பார்க்கிறது. திருப்புவனம் நீதித்துறை மாஜிஸ்ட்ரேட் அவரது விசாரணை அறிக்கையை 3 மணிக்கு நீதிமன்றம் அனுப்ப வேண்டும் என்ற உத்தரவும் இருந்து கொண்டிருக்கிறது. அதனுடைய அடிப்படையில் நாம் பார்த்தோமானால் இந்த வழக்கு தொடர்ந்து சென்று கொண்டிருக்கிறது. மடப்புரம் பத்திரகாளியம்மன் கோவில் உதவி ஆணையாளர் அஜித் தாக்கப்பட்டதை வீடியோ எடுத்த சத்தீஸ்வரன் 3 மணிக்கு நேரில் ஆஜராக இருந்து கொண்டு தற்சமயம் சாட்சிகளை அளித்து வருகின்றனர். உடற்கூராய்வு அறிக்கையை 3 மணிக்கு நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்க அரசு ராஜாஜி மருத்துவமனையுடைய முதல்வரும் இங்கே நேரடியாக வருகை தந்திருக்கிறார். மடப்புரம் கோவில் காவலாளி போலீசாரால் தாக்கப்பட்ட உயிரிழந்த வழக்கில் மதுரை அரசு மருத்துவமனை முதல்வர் அருள் மற்றும் மடப்புரம் பத்திரகாளியம்மன் கோவில் உதவி ஆணையர் ஆஜராகி சாட்சியங்களை அளித்து வருகின்றனர். மரணமடைந்த அஜித்குமார் போலீசாரால் தாக்கப்பட்டும் வீடியோவை எடுத்த சத்தீஸ்வரனும் மதுரை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் ஆஜராகி இருக்கின்றனர். மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனை அருள் சுந்தரேஷ்குமார் அஜித்குமார் பிரேத பரிசோதனை அறிக்கையை தாக்கல் செய்து வருகின்றனர். இந்த பிரேத அறிக்கையை பொழுதுதான் என்னென்ன விவரங்கள் முழுமையாக தெரிய வரும். மருத்துவர்கள் சொல்லி இருக்கிற பொறுத்தவரை பார்த்தோமானால் 20 முதற்கட்டமாக காயங்கள் இருப்பதாக தெரிய வருகிறது. தற்சமயம் இந்த வழக்கானது சூடு பிடித்திருக்கிறது என்று சொல்லலாம். கிட்டத்தட்ட பல்வேறு வழக்குகள் இருக்கக்கூடிய சூழ்நிலையிலும் ஒருவர் உயிரிழந்திருக்கிறார், அதுவும் காவல்துறையார் உயிரிழந்திருக்கிறார் என்ற மிகப்பெரிய ஒரு அசம்பாவித செய்தியால் தான் இந்த நீதிமன்றமானது தொடர்ந்து இந்த வழக்கை காலையிலிருந்து இதுவரை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறது. அதே சமயம் இந்த மாலை நேரத்தில் நீதிபதிகள் என்ன விதமான கருத்துக்களை தெரிவிப்பார்கள் என்ற பெரும் எதிர்பார்ப்போடு பாதிக்கப்பட்டவர்களுடைய குடும்பமும் காத்துக் கொண்டிருக்கிறது. அந்த கிராமத்தை பொறுத்தவரையில் ஒரு மிகப்பெரிய சோகத்திலும் உடைந்த மனதோடும் காணப்படக்கூடிய அந்த காட்சிகளையும் பார்க்க முடிகிறது. சரவணன்.
தாங்கள் வழங்கிய விரிவான தகவல்களுக்கு நன்றி மதிவாணன். போலீஸ் விசாரணையில் உயிரிழந்த அஜித்குமாரின் பிரேத பரிசோதனையின் இடைக்கால அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. அந்த அறிக்கையில் பல அதிர்ச்சியளிக்கக்கூடிய தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. அந்த அறிக்கையின் அடிப்படையில் நீதிபதிகள் பல்வேறு கருத்துக்களை தெரிவித்து வருகிறார்கள். மாநிலம் தன் குடிமகனையே கொலை செய்துள்ளதாக நீதிபதிகள் வேதனை தெரிவித்திருக்கிறார்கள். சிறப்பு குழு நடவடிக்கைகளை கண்காணிக்க தவறியோர் மீது துறை ரீதியிலான நடவடிக்கை எடுக்க வேண்டிய அவசியம் இருப்பதாகவும் அது தேவை எனவும் நீதிபதிகள் தெரிவித்திருக்கின்றனர். துறை ரீதியிலான நடவடிக்கை தேவை என நீதிபதிகள் உத்தரவு பிறப்பித்துள்ளனர்.
கோயிலில் எடுக்கப்பட்ட சிசிடிவி காட்சிகள் எங்கே? அரசு தரப்புக்கு நீதிபதிகள் சரமாரியாக கேள்வி எழுப்பியிருக்கின்றனர். கோயிலில் எடுக்கப்பட்ட சிசிடிவி காட்சிகள் எங்கே என்று அரசு தரப்புக்கு நீதிபதிகள் சரமாரியாக கேள்வி எழுப்பியிருக்கின்றனர். மேலும் இது சாதாரண கொலை அல்ல, அடித்து கொலை செய்யப்பட்டிருக்கிறார் அஜித்குமார் என்று அஜித்குமார் கொலை செய்யப்பட்டதை, அதுவும் காவலர்கள் தாக்கி கொலை செய்யப்பட்டதை பிரேத பரிசோதனையின் இடைக்கால அறிக்கையின் மூலமாக நீதிபதிகள் உறுதிப்படுத்தியிருக்கிறார்கள். காவலாளி அஜித்குமார் பிரேத பரிசோதனை குறித்த இடைக்கால அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டுள்ள நிலையில் அந்த அறிக்கையில் இடம்பெறக்கூடிய விவரங்களை நீதிபதிகள் வாசித்து பார்த்த பின்பு அந்த அறிக்கை தொடர்பாக பல்வேறு அதிர்ச்சிகர தகவல்களை வெளியிட்டு வருகிறார்கள். அஜித்குமாரின் உடம்பில் 44 காயங்கள் இருப்பதாகவும் ஒரு இடம் கூட உடம்பில் ஒரு இடம் கூட விடாமல் அத்தனை இடங்களிலும் தாக்கி இருப்பதாக நீதிபதிகள் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த இடைக்கால அறிக்கையினை மருத்துவக் கல்லூரி முதல்வர் அருள் சுந்தரேஷ்குமார் தாக்கல் செய்திருக்கிறார். அந்த அறிக்கையில் பல்வேறு அதிர்ச்சி அளிக்கக்கூடிய தகவல்கள் இடம்பெற்றிருக்கிறது. கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் பாலகிருஷ்ணன் இணைப்பில் காத்திருக்கிறார். பாலகிருஷ்ணன், அஜித்குமாரின் பிரேத பரிசோதனையின் இடைக்கால அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. அந்த அறிக்கையில் என்னென்ன விவரங்கள் இடம்பெற்றிருக்கிறது? அந்த விவரங்கள் அடிப்படையில் நீதிபதிகள் என்ன தெரிவித்திருக்கிறார்கள்? அதற்கு தமிழக அரசு தரப்பில் என்ன வாதமானது முன்வைக்கப்பட்டிருக்கிறது? என்ன நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்திருக்கிறார்கள்?
வணக்கம் சரவணன். அதாவது சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் மடப்புரம் கோயிலில் காவலாளி போலீசாரால் அடித்து கொலை செய்யப்பட்ட வழக்கில் தற்பொழுது மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் நீதிபதிகள் எஸ்.எம். சுப்பிரமணியம், மரிய கிளாட் அமர்வு முன்பாக மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனை முதல்வர் அருள் சுந்தரேஷ்குமார் ஆஜராகி அஜித்குமாரின் பிரேத பரிசோதனையை தாக்கல் செய்தார். அதனை படித்து பார்த்த நீதிபதிகள் அதிர்ச்சி அடைந்து உடலில் ஒரு பாகம் இல்லாமல் கடுமையாக தாக்கப்பட்டுள்ளது, அங்கங்கு என்று இல்லாமல் கடுமையாக தாக்கப்பட்டுள்ளது, அதிலும் மேலும் இறப்பு வரை எஃப்ஐஆர் பதிவு செய்யப்படவில்லையே என்றும் கேள்வி எழுப்பினர். உடலில் எந்த உறுப்பையும் விட்டு வைக்காமல் பதவி ஆணவத்தில் காவலர்கள் அஜித்தை கடுமையாக தாக்கியுள்ளனர். ஆனால் தற்போது அரசு இப்போது நடவடிக்கை எடுத்து வருகிறது. ஆனால் இது போன்ற நிகழ்வுகள் இனிவரும் காலங்களில் நடக்கக்கூடாது என தெரிவித்து போலீஸ் கூட்டாக சேர்ந்து இந்த சம்பவத்தை அரங்கேற்றி உள்ளது. கொடூரமான சம்பவமாக உள்ளது. ஒரு மாநில அரசு தன் குடிமகனையே கொலை செய்துள்ளது என்று கருத்து தெரிவித்த நீதிபதிகள் தற்பொழுது சாதாரண கொலை வழக்கு போல் இல்லாமல் அடித்து கொலை செய்யப்பட்டுள்ளார். உடலில் 44 காயங்கள் உள்ளன. பிரேத பரிசோதனை அறிக்கை அதிர்ச்சியை அளிக்கிறது. வழக்கில் சாட்சியங்கள் அனைத்தும் அளிக்கப்பட்டுள்ளது என நீதிபதிகள் கருத்து தெரிவித்தனர். சம்பவ சம்பந்தப்பட்ட இடங்களில் சாட்சியங்களை சேகரித்தது யார், அங்கிருந்த இரத்தக்கரைகள், சிறுநீர் அடையாளங்கள் உள்ளதா என நீதிபதிகள் கேள்வி எழுப்பினர். அதற்கு அரசு தரப்பில் அங்கு அப்படி எந்த இரத்தக்கரையும் இல்லை என தெரிவிக்கப்பட்டது. அவ்வாறெனில் எஸ்பி மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டியதுதான், சாட்சியங்களை சேகரிக்காமல் என்ன செய்து கொண்டிருந்தீர்கள் என கேள்வி கேள்வி எழுப்பிய நீதிபதிகள் வழக்கின் சாட்சியங்கள் அனைத்தும் அளிக்கப்பட்டுள்ளது, சம்பந்தப்பட்ட இடத்தில் சாட்சியங்களை சேகரித்தது யார், அங்கிருந்த இரத்தக்கரைகள், சிறுநீர் அடையாளங்கள் போன்றவை உள்ளதா என நீதிபதிகள் கேள்வி எழுப்பியுள்ளனர். மேலும் அங்க தற்பொழுது கோவில் ஆணையர் தரப்பில் ஆஜராகி அங்கிருந்த சிசிடிவி கேமராவின் பதிவுகள் அனைத்தும் போலீசாரால் எடுத்துச் செல்லப்பட்டது என்றும் சாட்சியம் அளித்துள்ளார். இதையும் அதிர்ச்சியுடன் கேட்டுக்கொண்ட நீதிபதிகள் தற்பொழுது விசாரணையை தொடர்ந்து நடத்தி வருகின்றனர். சரவணன்.
பாலகிருஷ்ணன், இந்த இடைக்கால அறிக்கையின் அடிப்படையில் என்ன அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்க வாய்ப்பு இருக்கிறது?
அதாவது தற்பொழுது வரை போலீசாரின் அரசு எடுத்து வரும் நடவடிக்கையில் ஓரளவு திருப்தி அளிக்கப்பட்டுள்ளதாக அவர்கள் நீதிபதிகள் கருத்து தெரிவித்துள்ளனர். இருந்தாலும் இந்த சம்பவம் கொடூரமான சம்பவமாக உள்ளதால் இந்த சம்பவத்தில் ஈடுபட்டவர்கள் யார், இந்த சம்பவத்திற்கு காரணமானவர்கள் யார், அதாவது இந்த சம்பவத்திற்கு காரணமாக ஏற்கனவே நகை தொலைந்ததாக இந்த அஜித்குமார் மீது அவர் வழக்கு பதிவு செய்யாமலே விசாரிக்க சொன்னது யார், கடைசி வரை ஏன் எஃப்ஐஆர் பதிவு செய்யப்படவில்லை? எனவே இந்த வழக்கில் யார் யார் சம்பந்தப்பட்டிருக்கிறார்களோ, அவர்கள் யார் யார் தவறு செய்திருக்கிறார்களோ அவர்கள் அனைவர் மீதும் நடவடிக்கை என்பதை குறிக்கோளாக கொண்டு தற்பொழுது இந்த வழக்கு நடந்து முன்னேறி வருகிறது. எனவே இந்த வழக்கில் அடுத்த கட்டமாக அவர்களையும் விசாரித்து இதில் யார் யார் சேர்க்கப்பட உள்ளனர். தற்பொழுது 5 போலீசார் மட்டுமே கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். மேலும் இதை செய்ய சொன்னது யார், தற்பொழுது டிஎஸ்பியின் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மேலும் யார் யார் இந்த வழக்கில் சம்பந்தப்பட்டுள்ளனர் என்று விசாரித்து வருகின்றனர். எனவே இந்த வழக்கில் முழுமையான விசாரணை தற்பொழுது இந்த விசாரணையில் முடிந்த பின்தான் அரசு தரப்பு வாதங்களும் இந்த புகார்தாரர் மனுதாரர்களுடைய வழக்கறிஞர்களுடைய வாதங்களும் முடிந்த பின்தான் முழுமையாக தெரிய வரும். சரவணன்.
தாங்கள் வழங்கிய விரிவான தகவல்களுக்கு நன்றி பாலகிருஷ்ணன்.